சூப்பரான உதிரி உதிரியாக மட்டன் பிரியாணிங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. கொஞ்சம் மட்டன் பிரியாணி செஞ்சிடலாம், க்ரீன் பிரியாணி. கொஞ்சம் புதினா, மல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு அரைச்சிடலாம். இதை எப்படி அரைச்சிடலாம். ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுத்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, வெங்காயம் போட்டுடலாம். ஒரு 3 பச்சை மிளகாய். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி, இஞ்சி பூண்டு போடலைங்க. ஆட்டும் போது இஞ்சி பூண்டு ஆட்டியாச்சு, அதனால் இஞ்சி பூண்டு போடல. தக்காளி ஒரு 3 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி தான். மட்டன் ஒரு அரை கிலோ மட்டன். அரைச்ச விழுது ஒரு 3 டம்ளர் இருக்குதுங்க ஊற்றுற. வேணுங்கிற அளவில் உப்பு போட்டுருங்க. மசாலா ஒரு 2 ஸ்பூன் போடணும். அப்படியே ஒரு விசில் வச்சு எடுக்கலாங்க. ஒரு 2 விசில் வச்சு எடுத்துருக்கேங்க. அப்படியே எடுத்துடலாம். பாஸ்மதி ரைஸ் அப்படி போட்டுடலாம். ஏற்கனவே ஆட்டினதெல்லாம் ஒரு 3 டம்ளர் ஊற்றிருக்கேங்க. மட்டன் எப்படியானாலும் 2 டம்ளர் தண்ணி விடு. இப்போ ஒரு 3 டம்ளர், மொத்தம் 8 டம்ளர் தண்ணி. இது தேங்காய் பால் ஒரு 3 டம்ளர். நெய்யில் முந்திரி வணக்கி வச்சுருக்கிறத போட்டு இப்படி மூடி ஒரு விசில் வச்சிடலாம். சூப்பரான பிரியாணி, உதிரி உதிரியாக. குழம்புல.